அனைவருக்கும் வணக்கம். வருடத்துக்கு ஒரு முறை வரும் தீபாவளி அனைவருக்கும் ஒரு விசேஷமான, ஒரு சந்தோஷமான நாள். அதுபோல்தான் முருகர் பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் தீபாவளி என்றால் அது மகா கந்த சஷ்டி விரதம். இந்த விரதம் இந்த வருடம் 22/10/2025 நமக்கு துவங்குகிறது. எனவே 22ஆம் தேதி காலை முதலே கந்த சஷ்டி விரதமானது தொடங்குகிறது. 22/10/2025 முதல் 28/10/2025 வரை மகா கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் 7 நாட்கள். பல பேர் மகா சஷ்டி விரதம் என்றால் 6 நாட்கள் என்று தவறுதலாக நினைக்கிறார்கள். சூரனை சம்ஹாரம் செய்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் கந்த சஷ்டி விரதம் முடிந்ததாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மறுநாள் முருகப்பெருமான் சாந்தமடைந்து வள்ளி சேனையை மனம் செய்து ஆனந்தமா வந்த பிறகுதான் நாம இந்த விரதத்தை முடிக்க வேண்டியது சரியான முறை. இதுபோல் விரதம் இருந்தால் நாம் விரதம் இருந்த பலன் 100க்கு 101 விழுக்காடு நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகம். மகா கந்த சஷ்டி விரதம் என்பது ஐப்பசி அமாவாசை நிறைவு பெற்று பிரதமையில் தொடங்கி சஷ்டி அன்றைக்கு சூரசம்ஹாரம் நடந்து பிறகு மறுநாள் முருகப்பெருமானுக்கும் வள்ளி சேனைக்கும் திருமணம் நடந்த பிறகுதான் நாம இந்த விரதத்தை முடிக்கணும். எனவே மகா கந்த சஷ்டி விரதம் என்பது 6 நாட்கள் அல்ல 7 நாட்கள் என்பது முழுமையான விரதத்திற்கான நாட்கள். எனவே இந்த வருடம் வரும் மகா கந்த சஷ்டி விரதம் முழுமையாக 7 நாட்கள் விரதம் இருந்து நாம் அனைவரும் முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்வோம்.